Coimbatore ல பர்டிகுலராக இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற ஏரியாவில் எல்லாருமே ஒரு ஐம்பது டு அறுபது பட்ஜெட்டுக்குள்ளே, அதாவது ஐம்பது லட்ச ரூபாலேருந்து அறுபது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நிறைய பேர் வீடு சர்ச் பண்ணிட்டும் இருந்தாங்க. எங்ககிட்டயும் கேட்டிருந்தீங்க. பட் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கவே இல்லைங்க. Because land cost எக்கச்சக்கமாக இந்த ஏரியாவில் ஏறி போயிருச்சு. பட் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் two B H K independent villa. Location ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், Coimbatore Mettupalayam road, Narasimmanaicken Palayam bus ஸ்டாப்லேருந்து நீங்கள் புதுப்பாளையம் வர ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக ரெண்டரை சென்ட் land area, அதாவது தௌசண்ட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு டோட்டல் லேண்ட் ஏரியாங்க. எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. லேண்ட் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. முப்பதுக்கு முப்பத்தஞ்சு பர்ஃபெக்டான ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வச்சு அவுட்டர் பாத்ரூம் எல்லாம் கொடுத்து நீட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பாருங்கள், ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் சிம்பிளான ஃப்ரண்ட் எலிவேஷன் தான். இது வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டாக இருந்தால் கூட நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் அண்ட் மெயின் கேட்டுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் தாங்க. ஒரு சின்னதாக ஒரு நாலஞ்சு டூ வீலர் நீங்கள் லைனாக வந்து நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. வெளியிலே வந்துட்டு உங்களுக்கு வாட்டர் சம்பு இங்கே கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸு அதுக்கு பக்கத்தில் நல்லாவே ஸ்பேஸ் இருக்குங்க போயிட்டு வர்றதுக்கு. ஸோ ஒரு அவுட்டர் டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அப்படி வெளியில் ஸ்டேர் கேஸ்க்கு அடியில் பார்த்தீங்கன்னா மோட்டார்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு அளவாக ஸ்பேஸுமே இருக்குது. ஸோ எந்த வகையிலுமே நமக்கு வந்து கன்ஜஸ்டடாக இருக்காது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கூட ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இது மூணு வருஷம் பழைய வீடுங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி இங்கே குடியிருந்தாங்க, அதாவது குடி வச்சுருந்தாங்க. அரௌண்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அப்படியே வாங்க, வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஹால் நல்ல ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாம் கிரானைட் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரெட்டிஷ் கிரானைட்டில் சூப்பராக ஃப்ளோரிங் கொடுத்துருக்காங்க. வாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டார்க் கலர் பெயிண்டிங் ஒர்க்கு, மேலே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. க்யூட்டாக சென்டரில் ஒரு டிசைன் ஒர்க்கும் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா கிச்சன் வந்துட்டு நமக்கு பத்துக்கு பதினொன்று சைஸில் நல்லா காம்பேக்டாக இருக்குது. வேணுங்கிற அளவுக்கு நம்ம புழங்கிக்கலாம். கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கம் ஷெல்ஃப் இருக்குது. நம்ம கிராசரிஸ் வச்சுக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. நம்ம பாத்திரம் வெசல்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு பெரிய ஷெல்ஃப் இருக்குது. ரெண்டு பக்கமுமே விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே எல் ஷேப்பில் ஃபுல்லாக லாஃப்ட் இருக்குங்க. ஸோ கிச்சன் நல்லா தாராளமாக புழங்கிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. அண்ட் இங்கேயும் ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க.
ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கிற பாத்ரூம் எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அப்படியே செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸு. ஆல்ரெடி இருந்த வீடு தானே, ஸோ உங்களுக்கு ஹீட்டர் போடுறதுலேருந்து வேணுங்கிற பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கிட்ஸ் பெட்ரூம், அதாவது காம்பேக்டான ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு பதினொன்று சைஸில் ஒரு காம்பேக்டான கிட்ஸ் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் மேற்கு பார்த்த மாதிரி விண்டோ இருக்குங்க. தாராளமாக வெளிச்சமாகவும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கிற ரெண்டு டாய்லெட் கம் பாத்ரூமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். ஒரே மாதிரி ஃப்ளோரிங்ஸ், ஒரே மாதிரி வால் டைல்ஸ் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச லக்கி தான். ஏன்னா இந்த ஏரியாவில் அரௌண்ட் பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் சென்ட்டோட ரேட்டே போயிட்டுருக்கு. இது ரெண்டரை cent eight fifty square feet அப்படிங்கிறப்போ ஜஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் தாங்க ஆகுது. வீட்டை சுற்றியுமே நல்ல ஸ்பேஸ் எல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. இன்னொன்று காம்பவுண்ட் வாலில் இருந்தும் நம்ம வீடு வாங்குறவங்களுக்கு ஒரு ரெண்டடி மூணு அடி கேப் இருக்குங்க. இதில் நீங்கள் வந்து ஒரு கார்டன் செட்டப்லாம் பண்ணணுன்னா இங்கே நீங்கள் மரம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வாட்டர் கனெக்ஷன்லாம் இருக்குது வீட்லேயுமும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து அது ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். ஸோ உங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு அந்த கார்னரில் கல், பைப் கனெக்ஷனு. இதுக்கு மேலே நீங்கள் ரூம்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட தாராளமாக கீழே இருக்கிற மாதிரியே ஒரு ஃப்ளோர் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பில்லர்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏரியா பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி நீங்கள் நினச்சாலும் இந்த பட்ஜெட்டில் வாங்க முடியாதுங்க. நரசிம்மநாயக்கன் பாளையம்லேருந்து புதுப்பாளையம் போகிற ரோட்டில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. டோட்டல் காஸ்ட்டு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வீடு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆப்டாக இருக்கும். நேரடியாக விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணுங்கள்.